அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நபிகளாரின் நற்போதனைகள் பாகம் 41. அடிமையாகிவிட்டவன் துர்ப்பாக்கியசாலி ஆவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு போதனை என்னவென்றால், பொற்காசு, வெள்ளிக்காசு, குஞ்சம் உள்ள ஆடம்பர ஆடை, சதுர கம்பளி ஆடை ஆகியவற்றுக்கு அடிமையாகிவிட்டவன் துர்பாக்கியசாலி ஆவான். அவனுக்கு செல்வம் வழங்கப்பட்டால் திருப்தி அடைவான், செல்வம் வழங்கப்படாவிட்டால் அதிருப்தி அடைவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை புகாரில் 6435வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இந்த நபிகளாரின் போதனையிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம் என்னன்னு கேட்டால், இது அந்த காலத்தில் உள்ள இந்த ஆடைகள் மற்ற வழிமுறைகளை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள். அதை இந்த காலத்துக்கு என்ன, நாம் வாழக்கூடிய இந்த காலத்துக்கு எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், செல்வம் வாழ்வதற்கு தேவைதான், அதை தேடுவதும் கடமைதான். ஆனால் செல்வமே வாழ்க்கை என்று அதற்காகவே முழுமையாக அடிமைப்பட்டு கிடந்துவிடக்கூடாது. பணம் கிடைக்கும் என்றால் எதையும் செய்ய முனைவது முற்றிலும் தவறானவைகளாக ஆகும். இன்று பெரும்பாலும் ஆடம்பர ஆடைகள், அணிகலன்கள், வீட்டு பொருட்கள் என்று, மேலும் தங்களுடைய குழந்தைகளுக்கு விளையாடக்கூடிய விளையாட்டு சாதனங்கள் என்றும் மக்கள் அதிகம் அதிகம் ஆர்வம் காட்டுவதும், அதற்கு அதிகமான பொருளாதாரங்களை செலவிடக்கூடியவர்களாகவும் அதுபோன்ற சிந்தனைக்கு அடிமையாகி விடுவதையும் கண்கூடாக பார்த்து வருகிறோம். இது போன்ற பொருட்கள் இருந்தால் மகிழ்ச்சி அடைவதும், இல்லை என்றால் கவலைப்படுவதுமாக இருப்பது முற்றிலும் தவறாகும். பணம் இருந்தால் படைத்தவன் சொன்ன முறைப்படி வாழ்வதற்கும், இல்லை என்றால் பொறுமையை கடைபிடிப்பதற்கும் பழகி கொள்ள வேண்டும். பணத்திற்காகவும் ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் படைத்தவனை மறந்துவிட்டு அவனுக்கு அடிமையாவதையும் விட்டுவிடக்கூடாது என்பதை நாம் முழுமையாக கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையே மிக சிறந்த வாழ்க்கை. என்றென்றும் அது நிரந்தரமான வாழ்க்கையாக நமக்கு அமையும். அதில் அதிகமாக கவனம் செலுத்துங்கள். நன்றி.